Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு நான் கர்த்தருடைய வார்த்தை தர விரும்புகிறேன், பிரயாசப்படுகிறேன். உங்களை நான் ரொம்பவும் நேசிக்கிறேன். தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பேர் நகோமி. அவனுக்கு அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிளியோன். யூதாவில் பெத்லகேம் ஊரானாகிய எப்பிராத்தா எப்பிராத்தியராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கு இருந்து விட்டார்கள். பெத்லகேமிலே உண்டான பஞ்சத்தில் மோவாப்புக்கு போன குடும்பத்தார். அப்பத்தின் வீட்டிலே பஞ்சங்கள் வரலாம், ஆனால் நம்ம போகிறதுக்கு முன்ன யோசிக்கணும். சரி, போக கர்த்தர் அனுமதித்தார், அது பின்னால பெரிய காட்ஸ் பிளான் ஃபுல்ஃபில் ஆச்சு. பட் நீங்கள் நாம் பெத்லகேமில் இருக்கிறோமா மோவாபில் இருக்கிறோமா, இது மட்டும் இன்னைக்கு நம்மளோட பேச விரும்புகிறார். அப்பத்தின் வீடு கர்த்தருடைய அப்பத்தின் வீடு. அப்பம் என்பது கர்த்தருடைய வார்த்தை. அப்பம் என்பது இயேசுவை குறிக்கிறது. அப்பம் என்பது நம்மை குறிக்கிறது. ஏனென்றால் மேஜையிலே பன்னிரண்டு அப்பங்களை வைத்திருக்கிறார். பன்னெண்டு கோத்திரம் இஸ்ரவேலர்களை குறிக்கிறது. நீங்க நானும் இஸ்ரவேலன் தான். அப்பம் என்பது கர்த்தருடைய வார்த்தை குறிக்கிறது. மன்னா அப்பத்தை, வான் அப்பத்தினாலே அவர்களை போஷித்தார். தினந்தோறும் நாம் புசிக்க வேண்டியது அப்பம். அப்பத்தின் வீட்டில் இருக்கணும், அப்பத்தை புசிக்கணும். அப்பம் ஐஸ்வர்யமுள்ள ஆகாரம். அதனால ஐஸ்வர்யமுள்ள தேவன் ஐஸ்வர்யமுள்ள ஆகாரத்தை கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற தரித்திரத்தெல்லாம் கர்த்தர் உடைப்பாராக, தரித்திரத்தெல்லாம் முறிப்பாராக. பெத்லகேம்ல இருக்கிற ஏன் நீ பெத்லகேம் விட்டு மோவாபுக்கு போனாய்? மோக மோவாபுக்கு போய் பத்து வருஷத்துல பல பாடுபட்டுட்டல. பாடுபட்டேன்னு யோசிப்போம், ச்சே பேசாம பெத்லகேம்ல இருந்திருக்கலாமோ, கஞ்சி குடித்தாலும் பெத்லகேம்ல இருந்திருந்தா நல்லா இருந்திருப்போம்ல, பஞ்சம் வந்துட்டுன்னு சொல்லிட்டு நான் எல்லாம் நம்ம ஷிஃப்ட் ஆயிட்டோமே. ஆண்டவர் சில நேரங்களில நம்ம சூழ்நிலைகளை சில காரியங்களை நம்ம அனுமதிக்கும் போது சகிச்சு பொறுத்து தாண்டணுமே தவிர ஓடிடக்கூடாது. ஓடணும் அப்படின்னா நமக்கு பின்னால் அடுத்த பெரிய கான்சிக்வன்சஸை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். சோ கர்த்தர் அனுமதிக்கிற சூழ்நிலைகளை தாண்ட பழகுவோம். சரிங்களா? சோர்ந்துடாதீங்க. நீ கர்த்தர் உங்களோட பேசிட்டு இருக்கிறார். யாரோட பேசிட்டு இருக்கிறான்னு தெரியல. வானம் திறக்கப்பட்டிருக்கிறத பாக்குற உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமான ஒரு இடத்துலதான் கர்த்தர் வைக்க விரும்புகிறார். பெத்லகேம், உங்க வீட்டை கர்த்தர் பெத்லகேமாய் மாற்றுவார்கள். பெத்லகேம் அப்பத்தின் வீடு. எனக்கு அந்த வேர்டு ரொம்ப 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 பிடிக்கும். அப்பத்தின் வீடு, அப்பத்தின் வீடு, அப்பத்தின் வீடு சொல்லிட்டே இருங்க. அப்பத்தின் வீடு, அப்பத்தின் வீடு, என் வீடு அப்பத்தின் வீடு, ஏசப்பா குடியிருக்கிற வீடு, அப்பத்தின் வீடு, கர்த்தருடைய வார்த்தையால் நிரப்பப்பட்ட வீடு, அப்பத்தின் வீடு, தரித்திரமல்ல ஐஸ்வர்யம் உள்ள வீடு, அப்பத்தின் வீடு, வான் அப்பத்தினால் போஷிக்கப்பட்ட வீடு. அல்லேலூயா. அப்படி உங்க வீட்டை கர்த்தர் மாற்றுகிறார். உங்க குடும்பம் காம்பவுண்ட் ஒரு அப்பத்தின் வீடு. சொல்ல சொல்ல வானம் திறக்கப்படுகிறது, தரித்திரம் முறிகிறது. என் ஆண்டவர் தங்கி சிங்காசனம் போட்டு அப்பமாயிருக்கிற இயேசு சிங்காசனமிட்டு குடியிருந்து தங்குகிற வீடு என் வீடு, அப்பத்தின் வீடு. Take this prophetic word. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்கள் இன்னைக்கு ஒரு மிராக்கிள பாப்பீங்க. நீ நைட் படுக்கிறதுக்குள்ள ஒரு அற்புதம் நடந்தேறியாவதாக. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.